ஒவ்வொருவருக்கும் காலை எழுந்தவுடன் சில பழக்கவழக்கங்கள் இருக்கும். ஆனால் சில பழக்கங்கள் நமது வாழ்க்கையை மெதுவாக பின்னுக்கு தள்ளி நம்மை முற்றிலுமாக முடக்கிவிடுகின்றன. அதில் முக்கியமானது காலை எழுந்தவுடன் செல்போன்களை பார்ப்பது. இது கண்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. செல்போன்களை பார்ப்பதற்கு பதிலாக முகத்தை நன்றாக சுத்தமான நீரில் கழுவி சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். இரண்டாவது, காலை உணவை தவிர்ப்பது. சிலர் அதிக நேரம் தூங்கி எழுவதன் காரணமாக காலை உணவை தவிர்க்கின்றனர். மேலும் சிலர் டீ அல்லது காஃபி மட்டும் குடித்துவிட்டு காலை உணவை தவிர்க்கின்றனர். இது உடலின் ஆரோக்கியத்தை முற்றிலுமாக பாதிக்கும். அதற்கு பதிலாக முட்டை, ஓட்ஸ் அல்லது பழங்களை சிறிதளவில் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக சரியான திட்டமிடல். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கூட அந்த நாளுக்கான திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டும். இது நேரத்தை சிறப்பாக பயன்படுத்த உதவும். அடுத்ததாக குளிக்காமல் இருப்பது. காலை எழுந்தவுடன் குளித்துவிட்டு நாளை தொடங்கினால் நம் உடலில் நல்ல ஹார்மோன்கள் சுரக்கும். இது புத்துணர்ச்சியையும் நலத்தையும் அளிக்கும். கடைசியாக எதிர்மறை சிந்தனைகள். இந்த சிந்தனைகள் நமது வாழ்க்கையை எதிர்மறையாக மாற்றிவிடும். எனவே தியானம் செய்யலாம் அல்லது பாசிட்டிவாக ஏதாவது செயல்களில் ஈடுபடலாம்.